ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? Major Madankumar Annamalai ex I P S பங்கேற்கும் சாணக்கியாவின் உரைவீச்சு ஜூன் ஒன்று ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு ஆர் ஆர் சபா, மயிலாப்பூர், சென்னை. அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து Adhav Arjuna அவதூறாக பேசியதற்காக அவரது மைத்துனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தொகுதி வாரியாக பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற முதல் மூன்று மாணவர்களை அழைத்து பரிசு வழங்கும் நிகழ்ச்சி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்டது. விழா நடக்கும் இடத்தை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் பரப்புரை மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் Adhav Arjuna ஆகியோர் ஆய்வு செய்தனர். அப்போது இருவரும் உரையாடியபடியே நடந்து செல்லும் வீடியோ வெளியானது. அதில் அண்ணாமலையாவது பத்து பேரை வைத்துக்கொண்டு தேர்தலில் நின்று பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கினார். ஆனால் எடப்பாடியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. பாஜகவே அதிமுகவை கூட்டணியிலிருந்து விலக்கிவிடும் போன்ற கருத்துக்களை Adhav Arjuna ஒருமையில் பேசியிருந்தார். அவரது கருத்திற்கு ஆதவ் அர்ஜுனாவின் மைத்துனரும் லாட்ரி மார்டின் மகனுமான ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து ஆதவ் அர்ஜுனாவின் முட்டாள்தனமான கருத்துக்கு மன்னிப்பு கேட்கிறேன். தனது மனைவியின் பணத்திலேயே Adhav Arjuna வாழ்ந்து வருகிறார். எனவே அவருக்கு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறியவர்களின் மதிப்பு தெரிவதில்லை. Adhav Arjuna போன்றவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஊக்குவிக்க வேண்டாம் என்று ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் கண்டனம் தெரிவித்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்னர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டத்தில் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை Adhav Arjuna விமர்சித்திருந்தார். அதற்கும் ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் மன்னிப்பு கேட்டிருந்தார். இப்போது எடப்பாடி பழனிசாமி தொடர்பான கருத்துக்கும் அவர் மன்னிப்பு கேட்டிருப்பது கவனம் பெற்றுள்ளது.